ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் இருநூத்தி பதினாறாவது பாடல் காமம் அற வேண்டி பாடியது. ஸ்தலம் சுவாமிமலை. சேலு அயிலும் தரித்த பாலையும் அடரும் கடைக்கண் மாதரை வசம் படைத்த வசமாகி சீலமறையும் பணத்தில் ஆசை இலை என்றவத்தை காலமும் உடன் கிடைக்கும் அவர் போலே. காலுமயிரும் பிடித்து மேவு சிலுக்கும் பிணக்கு நாளும் மிக நின்றழைத்த விதமாய காம கலகம் பிணித்த தோகம் எனும் துவக்கி லே அடிமையும் கலக்கம் உரலாமோ. ஏலமும் லவங்க வர்க்கம் நாகம் வகுலம் படப்பை பூகம் மருதம் தழைத்த கரவீரம் யாவும் மலை கொண்டு கைத்த காவிரி புறம்பு சுற்றும் ஏரகம் அமர்ந்த பச்சை மயில் வீரா. சோலை மடல் கொண்டு சக்கர மால்வரை அரித்த வஜ்ரப்பாணிய தொழும் திருக்கை வடிவேலா. சூர்முதி கிரௌஞ்ச வெற்பும் வேலை நிலமும் பகைத்த சூரன் உடலும் துணித்த பெருமாளே. காமக்கலக்கும் பிணித்த தோகம் எனும் துவக்கில்லே அடிமையும் கலக்கம் உரலாமோ. சூர்முதி கிரௌஞ்ச வெப்பும் வேலை நிலமும் பகைத்த சூரன் உடலும் துணித்த பெருமாளே. அடிமையும் கலக்கமும் உரலாமோ. சூரன் உடலும் துணித்த பெருமாளே பெருமாளே பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். ஏலக்காய் காய்க்கும் செடி, லவங்கம், சுரப்புன்னை, மகிழமரம், தோட்டங்கள், பாக்கு மரம், மருத மரம், அலரி ஆகியவை தனது அலையில் அடித்து வருகின்ற காவிரி நதி வெளிப்புறத்தில் உள்ள திருவேரகத்தில் வீற்றிருக்கும் மயில் வீரரே, சக்கரவாள மலை சிறகுகளை வெட்டிய வஜ்ராயுதத்தை தனது கையில் வைத்துள்ள இந்திரன் மலர் கொண்டு பணிய அருள் புரிந்த வேலாயுதத்தை கையில் ஏந்தியவரே, கிரௌஞ்ச மலையையும் கடல் இடத்தையும் சூரர்களின் உடலையும் அழித்த பெருமிதம் உடையவரே, மீன் போன்ற கண்களாலும் கடைக்கண்ணால் தாக்கி மாதருடைய வசத்திற்கு ஆளாகி நல்லொழுக்கம் கெட பணத்தில் ஆசையில்லை என்று சொல்லி படுத்து அன்புடையவர் போல் நடித்து பின் ஊடலும் சண்டையும் புரியும் மோகத்தை வளர்க்கும் மாதருடைய காம கலகத்தில் சிக்குண்டு தேவரீரின் அடிமையாகிய அடியேன் கலக்கம் அடையலாமோ? அடையக்கூடாது என்கிறார். ஒரு காலத்தில் மலைகளுக்கு சிறகுகள் இருந்தன. இந்திரன் வஜ்ராயுதத்தால் அறுத்து தள்ளினான். இந்திரன் சோலை மலர் கொண்டு முருகவேலை வழிபட்டு நலம் பெற்றான். திருவேரகத்துறையும் தேவனே, மாதர் ஆசை அற அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாம் நம் மோக மயக்க பற்றுகள் நீங்க சிவகுரு சுவாமிநாத சுவாமிகளின் திருத்தாளை பற்றி அவர் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.